இங்கே ஒரு பொண்ணு 4000 அடி உயரத்தில் ஆக்சிஜன் இல்லாமல் அங்கேயே மயங்கிடுறா. உடனே அந்த பொண்ணோட பாடியை பார்த்தீங்கன்னா அந்த ஏர் பலூன்ல இருந்து கீழே விழ போகுது. ஆனால் கீழே விழுந்திருக்க மாட்டா. ஏன்னா உடம்புல ஒரு சேஃப்டி ரோப் இருக்கு, அதனால உயிர் தப்பிச்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த கூடை கிட்ட எப்படியாச்சும் போய் ஆகணும். ஏன்னா அந்த கூடைக்குள்ள தான் இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு இருக்கான். அவன் ஆல்ரெடி மயக்கத்தில் இருப்பான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட திறமை யூஸ் பண்ணி எப்படியாச்சும் அந்த கூடை கிட்ட போவாப்பா. ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த கூடையோட ரோப்பை பிடிச்சிருவா. அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த கூடைக்குள்ள போயிட்டு விழுந்துருவா. அவளோட பாய் ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இல்லாமல் அங்கேயே மயங்கி விழுந்திருப்பான். ஏன்னா அந்த ஏர் பலூனில் இருக்க ஓட்டையிலிருந்து யாரும் கொஞ்சம் கூட வந்திருக்காது. ஏன்னா ஏகப்பட்ட பனி பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டையில் அடைச்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு கயிறால பிடிச்சி இழுக்குவா. அப்போ கூட அந்த ஓட்டையை ஓப்பன் ஆகாது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வேலைக்காகன்னு சொல்லிட்டு அந்த ஏர் பலூன் மேலே ஏற ஆரம்பிச்சிருவா. இவ மேலே ஏறிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு பிடிக்கலான்னு பார்க்குவா. திடீர்னு ஸ்லிப் ஆகி அதே இடத்துல விழுந்துருவா. ஏன்னா ஆக்சிஜன் இல்லாமல் இந்த பொண்ணுக்கு மயக்கம் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்டை பற்றி நினைச்சிட்டு இருப்பா. மறுபடியும் கண் முழிக்க ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவ இடுப்புல ஒரு ரோப்பை டைட்டாக கட்டிட்டு அந்த ஏர் பலூன் மேலே ஏற ஆரம்பிப்பா. அந்த பொண்ணு ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த ஏர் பலூனோட டாப்புக்கு வந்துடுவா. அந்த ஓட்டைக்கிட்ட வந்துட்டு இவ கையால வேகமாக குத்துவா. அப்போ கூட ஓப்பனே ஆகாது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வேலைக்காகன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு எழுந்து நிற்குவா. இவ காலால வேகமாக குத்துவா. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏர் வெளியே வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு கத்தி எடுத்து இவளோட ஷூவை அறக்க ஆரம்பிப்பா. ஏன்னா அந்த ஓட்டையில் இவளோட ஷூவை செட் பண்ண யார் உள்ளே போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த பொண்ணு அந்த ஷூவை அந்த ஓட்டைக்குள்ள செட் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா கண் முழிச்சுக்குவான். இவங்க ரெண்டு பேரும் அந்த கூடைக்குள்ளே தான் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏர் பலூன் வேகமாக கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பயந்துருவாங்க. ஏன்னா ஏகப்பட்ட காற்று பார்த்தீங்கன்னா அந்த ஏர் பலூனுக்குள்ள வந்துட்டு இருக்கும். உடனே அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு ரோப்பை பிடிச்சி இழுக்குவா. அந்த ஓட்டை ரொம்பவே பெருசாகிடும். ஏகப்பட்ட காற்று உள்ள வர ஆரம்பிச்சிடும். அந்த ஏர் பலூனும் ரொம்பவே வேகமாக கீழே போயிட்டு இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஓடையில இருக்க எல்லா பொருளையும் தூக்கி கீழே போடுறாங்க. ஏன்னா அப்போதான் அந்த ஏர் பலூன் ரொம்பவே ஸ்லோவாக போகும்னு சொல்லுறான். ஆனால் அப்போ கூட அந்த ஏர் பலூன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேகமாக கீழே போய்கிட்டு இருக்கு. அப்போதான் ஒன்று ஞாபகம் வரும் இவனுக்கு, இந்த கூட இருக்கிறதுனால தான் ரொம்பவே வேகமாக கீழே போயிட்டு இருக்குன்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவான். அந்த பொண்ணு உடனே மேலே ஏற ஆரம்பிச்சிடும். உடனே ஒரு கத்தி எடுத்து அந்த ரோப் எல்லாத்தையும் கட் பண்ண ஆரம்பிக்கும். எல்லா ரோப்பையும் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒன்று மட்டும் இருக்கும். அதையும் கட் பண்ணி விட்டுடுவோம். அந்த கூடையும் தனியாக கீழே போயிடும். இவங்க ரெண்டு பேரும் அந்த வளையத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்க. அப்போ கூட அந்த ஏர் பலூன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேகமாக கீழே இறங்க ஆரம்பிக்கும். இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பயந்து போயிடுவாங்க. அந்த வளையத்தை டைட்டாக பிடிச்சிக்குவாங்க. இதெல்லாம் வேலை கேட்கறதுன்னு சொல்லிட்டு மேலே ஏற ஆரம்பிப்பாங்க. இந்த ஏர் பலூன் கீழே வர வர இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பயந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பையனுக்கு ஒரு ஐடியா வரும். இவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்க அந்த வளையத்துல இருக்க ரோப்பை கட் பண்ண ஆரம்பிப்பான். அதில் இருக்க சின்ன சின்ன ரோப் எல்லாத்தையும் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏர் பலூன் பேராஷூட்டாக மாறிடும். அந்த பேராஷூட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக மெதுவாக பறக்க ஆரம்பிக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக அந்த பேராஷூட்டில் இருப்பாங்க. டைட்டாக பிடிச்சிக்கோ, நம்ம கீழே லேண்ட் ஆக போகிறோம்னு சொல்லுவான். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே சேஃபாக லேண்ட் ஆகிடுவாங்க ரெண்டு பேரும். இங்க நடந்தது எல்லாத்தையுமே அந்த நாட்டோட மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வந்தால் எப்படி தப்பிக்கணும்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருப்பான்.